ஓட்டு கட்டு மட்டும் வராருல, வரட்டீங்க வர ஓட்டு மட்டும் இடிக்குதுல எங்களுக்கு, உங்க ஓட்டு மட்டும் இடிக்குதுல. உரிமை தர உனக்கு என்ன கசக்குதா? உனக்கு கசக்குதாயா? ஆச்சு என்ன சமூக நீதி ஆச்சு? வர சொல்லு, ஆர்டிஓ எல்லாத்தையும் வர சொல்லு. மனு கொடுத்து நாயா அலைஞ்சதே மிச்சம். இத்தனைக்கு நான் ஒரு தலை ஒரு ஒரு முன்னணி நிறுவனத்துல நான் மாவட்ட செய்தியாளர் பணிபுரிகிறேன். எந்த எந்த அலுவலகத்திலேயாவது போய் ஏதாவது மிரட்டிருப்பானா? ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு கழிக்க வேண்டி இருக்கு. கரண்ட் எவனும் போகக்கூடாது.
இல்லை, இப்படி இருந்தார், அப்படி இருந்தார்.
லஞ்சம் கேட்கிறியா? லஞ்சம் முப்பதாயிரம் கேட்டியா? கொடுத்து வச்சிருந்தேன் சன்னாசின்னு நல்லா நோட் பண்ணிக்கங்க ரிப்போர்ட் எல்லாருமே. சன்னாசின்ற எலக்ட்ரிஷன்ட்ட முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டு கொடுத்துருது. மூணு மாசம் வச்சிருந்துட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? லஞ்சம் வாங்கிட்டு தான் இவங்க கரண்ட் வர்றாங்க. eb டிபார்ட்மெண்ட் ரொம்ப மோசமா செயல்பட்டு ஓட்டு மட்டும் வேணும், உரிமை கொடுக்குற உனக்கு கசக்குதா? என்ன அவன் சமூக நீதி ஆச்சு? வர சொல்லியா எல்லாத்தையும்? எம்எல்ஏ வர சொல்லியா? தகவலை முன்னாடியே கொடுத்து ஒன்பது மணிக்கே வந்துட்டு போயிட்டாப்லையா? ஓட்டு கட்டு மட்டும் வராருல இங்க, வர சொல்ல எல்லாத்தையும். டேய் கரண்ட் கொடுக்கல, கரண்ட் கொடுக்காம எவனும் நகலக்கூடாது. உள்ள நிக்கிறாங்க. எல்லாரும் வீட்டுக்கு மின்சாரம் வேணும் சார். சின்ன பிள்ளைல பச்சை பிள்ளைல வச்சிருக்காங்க பாருங்க சார். எழுதி கொடுத்துட்டேன் சார். எத்தனை தடவை சார் கொடுக்கறது? எத்தனை தடவை கொடுக்கறது? இல்ல சார், சார் அந்த பாம்பு இருக்காருங்க, போய் கொடுத்ததுக்கு வாங்க மாட்டேன்டாப்ல. வாங்கல இல்ல சார், இல்ல சார், சார் தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. என் மேல கேஸ் போடுங்க சார். வழக்கெல்லாம் மாத்துங்க. பச்சை பிள்ளைல வச்சு இந்த மேல கஷ்டம்.
என் பேர் தீபா. theni மாவட்டம் உத்தம்பாளையம் திடீர் நகரில் குடியிருக்கோம். ஏழு வருஷமா குடியிருக்கோம். எங்களுக்கு வந்து க- அடிப்படை வசதியான கரண்ட்டுங்கிற ஒன்று வந்து இல்லாமே இருக்கு. ஒரு ஏழு வருஷமா நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் தாசில்தார் ஆஃபீஸில் போய் என்ஓசி வாங்கிட்டு வா, அங்கே போய் அது வாங்கிட்டு வா, எல்லாம் அலக்களி பண்றாங்க. வீட்டு வரி ரசீது இருந்தாலே கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனா இவங்க வந்து வீட்டு வரி ரசீது இருந்தா பத்தாது, பட்டா பத்திரம் எல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒன்று கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கிற சுமார் முந்நூறு வீடுகளுக்கு வந்து பட்டா பத்திரம் எதுவுமே கிடையாது. அது அரசு புறம்போக்கு நிலம், அதுல தான் நாங்கள் இருக்கோம். அது அரசு கொடுத்த இடம் தான். பட்டா இருந்தா நாங்க எதுக்கு இவங்களை போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்க போறோம்? பட்டா வந்து பட்டாவும் கொடுக்க மாட்டாங்க. அந்த அங்க வந்து பட்டா கேட்கல. எங்களுக்கு வந்து அடிப்படை வசதியான கரண்ட் வந்து வேணும். பிள்ளைகளை பச்சை மண்ணுல வச்சுட்டு நாங்க பாம்பு பள்ளிக்குள்ள எல்லாம் அஹ், பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருட்டுக்குள்ள அஹ், ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கும். கரண்ட் எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் பாம்பு நைட்டு நேரத்துக்குள்ள பாம்பு வந்துருது. சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, விஷப்பூச்சிகள்லாம் வருது. சின்ன பிள்ளைய நாங்க கொசு கடிக்குள்ள வச்சு எத்தனையோ தடவை ஆஸ்பத்திரிகள் அலைஞ்சுக்கிட்டு காய்ச்சல், டெங்கு ஃபீவர், எல்லா ஃபீவருமே எங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு. எங்க வீட்டுக்கார முதல் கொண்டு எல்லாத்துட்டையும் வந்துருச்சு. தாழ்த்தப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓட்டு மட்டும் கேட்டு வராங்களே, ஆனா எங்களுக்கு அடிப்படை வசதியான அந்த கரண்ட்டை கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு அலக்களி பண்றாங்க? சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு இவங்களுக்கு வந்து இந்த ஏஇ மேலேயும் ஏடி மேலேயும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து கரண்ட் கிடைக்கிறதுக்கு.
மாவட்ட நிர்வாகம் உடனே தலையிட்டு இதை என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்த்து கரண்ட் கிடைக்கிறதுக்கான வழியை செஞ்சு கொடுங்க.
மக்கள் உரிமைக்கான செய்தி, உங்களுக்கான செய்தி. செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.